வணக்கம். இன்று நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை பற்றி பேச இருக்கின்றோம். இலங்கை ஏன் தொழில்மயமாகவில்லை? இன்று ஜனாதிபதியாக துடிக்கும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மேடைதோறும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த போது சுதந்திரம் கிடைத்த நாடுகள் பொருளாதார ரீதியில் தொழில்மயமாகி முன்னேறிவிட்டன என்றும் இலங்கை முன்னேறவில்லை என்றும் ஆதங்கப்படுகின்றார். ஆனால் இலங்கை முன்னேறுவதற்கான ஒரு புதிய தொழில் முன்னேற்ற திட்டத்தை அவர் இன்னமும் முன்வைக்கவில்லை. அது ஒரு புறம் இருக்க, ஏன் நாங்கள் முன்னேறவில்லை, தொழில்மயம் என்ற பெயரில் எங்கள் தீவில் என்ன நடந்தது என்பதனை தோண்டி துருவி ஆராய எங்களோடு இத்துறையில் நீண்டகால அனுபவம் பெற்ற தொழில்மய முயற்சியாளர் திரு சங்கரப்பிள்ளை நகுலேஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரிடம் முதலாவது கேள்வியாக அவருடைய நீண்டகால வாசஸ்தலத்திற்கு அண்மையில் இயங்கிய சீமெந்து தொழிற்சாலை பற்றி ஆரம்பிப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். நீங்கள் எழுப்பிய கேள்வியின் அடிப்படையில் சிமெண்ட் தொழிற்சாலையில் மிக அருகாமையிலே வசித்த வகையிலே அதனுடைய ஆரம்ப கால கட்ட இதில் இருந்து, அதாவது ஒரு பெரிய ஒரு எழுச்சியாக வானூர்திகள் எல்லாம் பறந்து அந்த பெரும் கொண்டாட்டமாக வாழ்வாதாரத்திற்கான ஒரு அடிப்படை வசதியை தருகின்ற ஒரு பொருளாதார கட்டமைப்பாக சீமெந்து தொழிற்சாலை அமைகின்றது என்கிற பெரிய ஒரு பெருமகிழ்ச்சி கொண்ட காலம் 50கள். அது உண்மையிலே எங்களுடைய பிராந்தியத்துக்கு பொருளாதார ரீதியாக மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிய ஒரு துணையாக இருந்தது, நாங்கள் மறுப்பதற்கில்லை. எந்த ஒரு விஷயத்திலையும் நல்ல பக்கங்களும் அமையும், எதிராக மறுபக்கத்தில் எதிர்மறையான பாதகங்களும் கூட அமைகின்ற ஒரு பக்கம் இருக்கின்றது. அதில் நான் நன்மையான பக்கங்களை பற்றி கருதும் இடத்துல தொழில்நுட்ப திறன், அதாவது டெக்னிக்கல் ஸ்கில் வளர்ந்ததற்கான ஒரு அடிப்படை நன்மை அங்கே பலரிடமும் அது வளர்ந்தது. அது பல்வேறு துறையில், அது கட்டுமான பொறியியல் துறையாக இருக்கலாம், ஏனைய யந்திரவியல் துறையாக இருக்கலாம், பல்வேறு துறைகளிலே மனித மேம்பாடு ஆற்றல்கள் வளர்ந்ததற்கான ஒரு பெரிய ஒரு காரணத்தை நான் இங்கே முதல்ல குறிப்பிடலாம். அண்மையிலே கூட அதிலே பணியாற்றி ஒரு மிக மூத்த ஒரு பொறியியலாளரை அண்மையிலே நான் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. அதாவது முதலாவது கட்டம் என்கின்ற ஸ்ரீலங்கா சிமெண்ட் கோஆபரேஷன் என்று இருந்ததை விட அடுத்து லங்கா சிமெண்ட் என்று இரண்டாம் தர விஸ்தரிப்பு நடைபெற்றது. இந்த விஸ்தரிப்பால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. என்னென்னா, இந்த எங்களுடைய நிலத்தடி நீர்வளத்துக்கு ஆதாரமாக உள்ள சுண்ணக்கல் அளவுக்கு அதிகமாக அகலப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இருந்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது பெரும் பாதிப்பு எங்களுக்கு, அது எங்களுக்கான நீர் வளத்தை வந்து பாதிக்க செய்கின்ற விஷயம் உண்டு. ஆனால் அந்த பொறியியலாளரோடு நான் கதைக்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை எனக்கு வெளிப்படுத்தினார். கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட தொழில் திறனாளர்கள் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு அங்கே இடம்பெற்றது, உருவாகினது. இன்றைக்கு எங்களுக்கு தெரிகின்றது, இன்றைக்கு எங்களுடைய கைத்தொழில் வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்க வேண்டிய இந்த தொழில் திறனை நாங்கள் இழந்திருக்கின்றோம் என்பதற்கு இப்படிப்பட்ட தொழிற்சாலைகளுடைய மறைவு இல்லாமல் போனதும் வந்து ஒரு பெரிய ஒரு காரணமாக நாங்கள் கருத இடம் இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இறுதி காலத்திலே வந்து ஏராளமான எங்களுடைய அயலவர்கள், கிராமத்தவர்கள் மட்டுமல்ல, இன்னும் வேறு பிற மாவட்டங்களில் இருந்தும் ஈவன் சிங்கள மக்கள் கூட அங்கே பணியாற்றுகின்ற அளவுக்கு ஒரு விஸ்தரிப்பு நடைபெற்று ஒரு பெரிய ஒரு தொழில் வளம் நிறைந்த ஒரு ஸ்தாபனமாக வளர்ந்தது. அது எங்களுடைய தேசிய மட்டத்திலேயும், எங்களுக்கு மட்டுமல்ல தேசிய மட்டத்திலேயும் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சக்தியாக வளர்ந்த ஒரு இடத்தை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். நிச்சயமாக சூழல் பாதிப்பு ஒரு பெரிய ஒரு காரணம். இப்போ நான் பிறந்து வளர்ந்த இடம் கொல்லங்கலட்டி தெல்லிப்பளை மாவட்டம் என்றால் எங்களுக்கு வெற்றிலை செய்கை ஒரு பிரதானமான பயிற்சி, எங்களுக்கான வாழ்வாதாரம். அதற்கு இது ஒரு பெரிய அதால் வெளி தள்ளுகின்ற புழுதியினுடைய பாதிப்பு, இப்படி பல்வேறு விடயங்கள் என்னது. நான் இந்த குறிப்பிட்டது போல இந்த சுண்ணக்கல் அளவு அகழ்வு ஒரு பெரிய ஒரு பாரிய பிரச்சனை. அடுத்தது இந்த எங்களுடைய சுற்றாடல் மாசுபடுகின்ற பிரச்சனை இப்படி இருந்ததை வந்து நாங்கள் இங்கே கருத்திலே கொண்டாலும் நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கான ஒரு மிக பெரும் ஆதாரமாக இருந்ததை நாங்கள் மறுப்பதற்கு இல்லை.
இதுபோல உங்களுடைய சுற்றாடலில் இடம்பெற்ற வெற்றிகரமான தொழிற்சாலைகளான டொலர் அலுமினியம் தொழிற்சாலை மற்றும் வாளி தொழிற்சாலை போன்ற சிறு கைத்தொழில்கள் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இந்த ரெண்டு ஸ்தாபனங்கள், அதாவது டொலோ கார்பரேஷன், எலிஃபண்ட் LBM metal என்று சொல்லுகின்ற இந்த வாளி செய்கிற இடம், அடுத்தது இந்த அலுமினிய பாத்திரங்கள் செய்கின்ற இரண்டு தொழிற்சாலைகள் மாவட்டபுரத்திலே இயங்கி வந்தன. இதில் முக்கியமாக இவர்கள் இதற்கான நிதியீட்டத்தை முதலீடுகளை செய்த பெரும் வர்த்தகர்களாக இருந்த திரு சம்பந்தன் ஐயா அவர்கள், திரு சின்னத்தம்பு ஐயா அவர்கள், இவர்கள் வந்து கொழும்பிலே மிக நீண்ட காலம் வர்த்தகத்திலே மிக செழிப்பாக மிக பிரதிபலித்த பெரிய வர்த்தகர்கள்.
இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டது மனதிலே வந்து அடிக்கடி இந்த வன் செயல்களும் இடப்பெயர்வுகளும் தொழில் பாதிப்புகளும் ஏற்படும் பொழுது நாங்கள் வடக்கிலே வந்து ஒரு நிலையான சிரமமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையிலே இவர்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பாரிய தொழில்துறைகள் ஏராளமானவர்களுக்கான வேலை வாய்ப்பை தருகின்ற வகையிலே ரெண்டு தொழில்துறைகளும் அமைந்ததும் இங்கே நான் குறிப்பிட வேண்டிய விடயங்களாகும்.
அதுபோல அச்சுவேலி தொழிற்பேட்டையிலும் அந்த நவீன முயற்சியிலும் நீங்கள் இணைந்து பயணித்தவர், அதனை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இந்த திறந்த பொருளாதார கொள்கைக்கு வர்றதுக்கு முற்பட்ட காலத்திலே வந்து இடதுசாரி அரசுகளுடைய காலத்திலே வந்து இங்கே தேசிய அளவிலான கைத்தொழில்களை மேம்படுத்துகிற முயற்சியிலே அக்கறை கொண்டிருந்தது கவனத்துக்குரியது. ஆகவே இந்த 70களிலே வந்து இந்த கைத்தொழில் பேட்டை அமைக்கப்பட்டதை நாங்கள் அறிந்த விடயம். அதிலே மிக நீண்ட காலம் அதிலே நான் பணியாற்றுவதற்கான அந்த சந்தர்ப்பமும் இங்கே குறிப்பிடலாம். பல்வேறு வகைப்பட்ட கைத்தொழில் துறைகள் அங்கே இடம்பெற்றன. பழங்களை பதனிடுகின்றது, டயரை மீள உருவாக்குவது, அதாவது வாகனங்களுக்கு பொருத்தப்படுகின்ற டயரை தன்றது, தேங்காய் எண்ணெய் உற்பத்தி, சவர்க்கார உற்பத்தி, அதோடு பாரிய அளவிலே கண்ணாடி இழைகளை உற்பத்தி, கண்ணாடிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒரு தொழில் முயற்சி ஆரம்பமாகின்ற கட்டத்திலே அது இடைநிறுத்தப்பட்டது. இப்படி பலதரப்பட்ட கைத்தொழில் முயற்சிகள் அங்கே இடம்பெற்றன. பாரிய அளவுக்கு அங்கே தொழில் வாய்ப்பையும் பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அது பல்வேறு வகையிலையும் எங்களுடைய இதற்கு இருந்த நிச்சயமாக நான் ஈடுபட்டிருந்த பழங்களை பதனிடுகின்ற உற்பத்தி நிலையத்திலே வந்து அது எங்களுடைய உள்ளூர் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்வாதாரமாக மூல உற்பத்திகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு விவசாயிகளுக்கு ஒரு வருவாயை தேடிக்கொள்கின்ற உள்ளூர் கைத்தொழில் வளர்ச்சிக்கான ஒரு சிறப்பம்சமாகவும் கைத்தொழில் பேட்டை அமைந்தது. ஆனால் எங்களுக்குடைய யுத்தங்கள் ஏற்படுத்திய நாசங்களிலே வந்து அதை நாங்கள் கண்முன்னே கண்ட விஷயங்களில் இதுவும் உண்டு. இந்த ஏனைய தொழில்கள் ஸ்தம்பிதமடைந்தது போன்று இதே போல் இது நான் இப்படியே இன்னும் நீங்கள் குறிப்பிடாவிட்டாலும் கூட நாங்கள் கணக்க பரந்தனிலே உள்ள தொழிற்சாலை அது ஆனையிறவு உற்பத்தியோடு இணைந்து கோஸ்டிக் செய்கின்ற அந்த கரம் செய்கின்ற அந்த உற்பத்தி தொழிற்சாலை, இன்னும் ஒட்டி சுட்டானிலே இடம்பெற்ற ஓட்டு தொழிற்சாலை, இப்படி நாங்கள் பல்வேறு விதமான கைத்தொழில் முயற்சிகளை நாங்கள் குறிப்பிடலாம். ஆனால் இன்றைக்கு இந்த சிதம்பட்ட முற்றாக ஒரு அழிந்து போயிருக்கின்ற நிலைமை இங்கே ஒரு பெரிய கவலைக்குரிய விடயமாக நாங்கள் மனம் நோக வேண்டிய ஒரு நிலையிலே உள்ளது.
நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தொழிற்சாலைகள் அல்லது இந்த தொழில் முயற்சிகள் எங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கின, மேலும் உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்தன.
ஆனால் சீமெந்து தொழிற்சாலையானது உருவாக்கப்பட்ட போது மிக குறைந்த விலையில், ஆசியாவிலேயே மிக குறைந்த செலவில் சீமெந்து உற்பத்தி செய்தது இடம் காங்கேசன்துறை என்று ஒரு பேசு பொருளாக பலர் அதனை குறிப்பிட்டனர். அதுபோல வாழைச்சேனையில் காகித தொழிற்சாலை ஒன்று இருந்தது. இதுபோல சங்கானையில் ஒரு கண்ணாடி தொழிற்சாலை இருந்தது. இவற்றில் சுயதேவை பூர்த்தி என்பதை விட, அதாவது உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்வது என்பதனை விட ஏற்றுமதி என்ற அளவுக்கு இதில் எந்த தொழிலாவது முன்னேறியதா?
நிச்சயமாக இந்த ஏற்றுமதி என்கின்றது வந்து சீமெந்து பொறுத்த மட்டிலே நீங்கள் குறிப்பிட்டது போல ஆசியாவிலே மிக உற்பத்தி செலவு குறைந்த அளவுக்கு வந்து தொழில் முயற்சி இடம்பெற்றது என்பது உண்மை. சீமெந்து உற்பத்தியை பொறுத்த மட்டிலே ஆனபடியால் தான் உற்பத்தி பெருக்கத்திற்காகத்தான் முதலாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் என்கின்ற பாரிய ஒரு விஸ்தரிப்பு இடம்பெற்றது. ஆனால் இன்றைக்கும் வந்து இலங்கை அரசு வந்து சீமெந்து தொழிற்சாலையை மீளவும் இயக்குறதற்கான விருப்பத்தோடு இருந்தாலும் கூட இலங்கை அரசாங்கம் தனித்து இன்றைக்கு முதலீடு செய்வதற்கான ஒரு வக்கற்ற நிலைமையில் இருந்தாலும் கூட இந்தியா அயலில் உள்ள ஆசிய நாடுகள் விருப்பம் தெரிவித்த பொழுதும் கூட அதில் இறங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. கணிசமான அளவுக்கு வந்து எங்களுடைய தமிழர் பிரதேசத்திலிருந்து எழுப்பப்படுகின்ற இந்த சுண்ணக்கல் அகழ்வுக்கு எதிரான அந்த ஒரு எதிர்ப்பலையும் ஒரு காரணமாகும். இதில் நீங்கள் சொன்னது போல் அந்த மிக மலிந்த அளவுக்கு வந்து விற்பனை செய்வதற்காக வந்து இந்த மூலப்பொருள் கிடைக்கின்ற விஷயம் வந்து ஒரு மூலாதாரமான காரணியாகும். அதே போலத்தான் இந்த முருங்கன் களியும் மிக குறைந்த விலையிலேயே எங்களுக்கு அவர்களுக்கு உற்பத்தி செலவு குறைந்த விலையிலே கிடைக்கக்கூடியதாக இந்த மூலப்பொருட்களுடைய கிடைப்பனவு ஒரு பெரிய ஒரு முக்கிய காரணியாகும்.
நாவற்குழி மற்றும் சங்கானை போன்ற இடங்களில் ஆரம்பிக்கப்பட்ட கண்ணாடி தொழிற்சாலை எதுவிதம் வெற்றி பெற்றது? உள்ளூர் தேவையை பூர்த்தி செய்ததா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த கண்ணாடி தொழிற்சாலையை பொறுத்த மட்டில் வந்து உண்மையாக அதாவது பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் வந்து இம்பீரியல் இன்ஸ்டிடியூட் என்று லண்டனில் உள்ள ஒரு பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சி கூடத்தில் இருந்து வந்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. எங்களுடைய மணல் காட்டு பிரதேசத்தில் உள்ள மணலில் வந்து அதிக அளவுக்கான சிலிக்கன் இருக்கின்ற வகையிலே வந்து எங்களுடைய கண்ணாடி உற்பத்தி இங்கே யாழ்ப்பாணத்திலே சாத்தியமாகும் என்கின்ற ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அது அன்றிலிருந்து இந்த கண்ணாடி தொழிற்சாலையை இயக்குவதற்கான முயற்சிகள் இருந்த பொழுதும் உண்மையாக எங்களுடைய வட பிரதேசத்து வடகிழக்கு பிரதேசத்தினுடைய பொருளாதார அபிவிருத்தியில் வந்து அரசுக்கு ஒரு உண்மையான ஒரு மனந்திறந்த உள்நோக்கம் அற்ற நிலைமையில் வந்து இதுகள் எல்லாமே வந்து பின்தள்ளப்பட்டது அல்லது அது கைவிடப்பட்ட நிலைமை இருந்தது. இல்லாவிட்டால் ஒரு கண்ணாடி தொழிற்சாலை பாரிய அளவில் மணற்காட்டிலே கிடைக்கின்ற இந்த மணலில் இருந்து உற்பத்தி செய்கிறதற்கான ஒரு வாய்ப்பு இருந்த பொழுதும் அது இடம்பெறவில்லை. இங்கே எங்களுடைய கழிவு கண்ணாடியை பிசுங்கானத்தான் உருக்கி மீளவும் கண்ணாடியாக செய்கின்ற ஒரு கைத்தொழில் முறை மட்டுமே பல இடங்களில், கிட்டத்தட்ட 7-8 இடங்களில் யாழ்ப்பாணத்தில் அது பல இடங்கள்லையும் வந்து இந்த தொழில் முயற்சி இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆனால் முக்கியமாக இந்த மணலில் இருந்து நேரடியாக கண்ணாடி செய்கிறதற்கான அந்த முயற்சிகளை வந்து அரசாங்கத்தினுடைய கவனம் அங்கே கவனத்தில் கொள்ளப்படாதது ஒரு முக்கியமான காரணம். அல்லாவிட்டால் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து மூலப்பொருள் எந்த ஒரு இயற்கை பாதிப்பும் இல்லாத அளவுக்கு வந்து மணற்காட்டில் வந்து குவிகின்ற அந்த நகரும் மலைகள் என்று சொல்வார்கள், அவ்வளவுக்கு வந்து அங்கே ஏராளமான மணல் மண் வளம் இருக்கின்ற வகையில் அது ஒரு பெரிய ஒரு கைத்தொழில் முயற்சியாக வளர்ந்திருக்க வேண்டும். அது அரசாங்கம் அந்த பொறுப்பை எடுத்திருக்க வேண்டும். அதை விட எங்கள்கிட்ட பக்கத்திலே நான் அரசியல் ரீதியான கருத்தை நாங்கள் இங்கே நான் கொண்டு வர விரும்பவில்லை. எங்களுக்கு பொருளாதாரத்தை விட இனப்பிரச்சனைக்கான தீர்வு தான் முக்கியம் என்று நாங்களும் கூட எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பக்கத்தில் வந்து பொருளாதார சிந்தனை இல்லாததும் ஒரு பெரிய ஒரு எங்களுடைய ஒரு பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு வந்து அந்த அக்கறையின்மையும் அரசியல் ரீதியாக உள்ள எங்களுடைய அரசியல் தலைமைகளும் இதிலே அக்கறை கொள்ளவில்லை என்கின்றதும் இங்கே சுட்டி காட்டப்பட வேணும்.
அதுபோல தெற்கில் ஆரம்பிக்கப்பட்ட, நீங்கள் குறிப்பிட்டது போல காலனித்துவ ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட BCC என்று அழைக்கப்படும் பிரிட்டிஷ் ஸ்லோன் கோர்ப்பரேஷன், ராணி சந்தன சோப்பிற்கு பேர் போன அந்த நிறுவனம் இன்று செயற்படுகிறதா, வெற்றி பாதையில் செல்கின்றதா? இதுபோல வேறு எந்த நிறுவனங்களை தெற்கில் நீங்கள் குறிப்பிட முடியும்?
BCC நிறுவனம் எனக்கு சரியாக அதனுடைய காலத்தை குறிப்பிட முடியவில்லை. BCC நிறுவனம் வந்து உற்பத்தி நடவடிக்கைகளை வந்து நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது நிச்சயமாக இலங்கையிலே ஏற்பட்ட சவுக்கார உற்பத்தியிலே ஏற்பட்ட போட்டித்தன்மை ஒரு முக்கிய காரணம். அது லீவர் பிரதர்ஸ் வந்து பாரிய அளவிலே வந்து அதனுடைய தொழில் முயற்சிகளும் தொழில்நுட்ப ஆற்றல் விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சிகள் இப்போ கிட்டத்தட்ட நான் பிறக்கிறதுக்கு முன்னே பாவனையில் இருந்த சன்லைட் சோப் இன்னமும் பாவனையில் இருக்குது. அந்த சந்ததி இடைவெளியற்ற நிலையில் வந்து உற்பத்தியில் வருகின்ற இந்த விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சியும் வந்து இதுகளை நிலைக்கிறதுக்கான ஒரு தன்மை லீவர் பிரதர்ஸ் இன்னும் பல நிறுவனங்கள் இப்போ சவுக்கார உற்பத்தியில் வந்து கணக்க நிறுவனங்கள் ஈடுபடுகின்றன. அது வந்து அது எப்போவுமே வந்து அரசு கவர்மெண்ட் அண்டர்டேக்கன் என்று சொல்லி போச்சுதென்றால் அது அழிவுக்கான பாதை என்றதுக்காக நாங்கள் ஒரு எங்கள் அளவுக்கு முடிவில் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரியான நிலைமையில மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்ற தனியார் துறையினுடைய வளர்ச்சி அந்த போக்கு அது கூட ஒரு காரணமாக அமையலாம்.
இதுபோல உலக வங்கி கடன் வழங்கும் போது பெருந்தொழில்களில் ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனை விதிக்கின்றது என்று உலக வங்கியை கண்டித்து, உலக வங்கியின் உள்நோக்கத்தை கண்டித்து எழுதும் ஜெர்மனிலிருந்து எழுதும் ஸ்ரீரங்கன் விஜயரட்னம் போன்ற எழுத்தாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் இன்று பெரும் பேசுபொருளாக இருக்கும் தனியார் மயமாகும் மருத்துவத்துறை, இதற்கு பின்னாலும் உலக வங்கியின் திட்டங்கள் தான் இருக்கின்றது என்றும் சொல்கின்றார்கள். அதுபோல இந்த தொழில்துறை வளர்ச்சியை சிதைத்ததிலும் பெரும் பாரிய கைத்தொழில்கள் எங்களது தேசத்தில் நிலை பெறாமைக்கும் இந்த உலக வங்கி கடன் பளுவுக்கும் சம்பந்தம் உண்டா?
எனக்கு நான் உண்மையிலே இதில் ஒரு ஆழமான கருத்தை சொல்வதற்கான அறிவு இதில் எனக்கு உண்மையில் போதாது. ஒன்று பிரிம்பாக தெரியுது, இந்த குளோபலைசேஷன் பூகோளமயமாக்குதல் என்றதும் இந்த கோஆப்ரேட் பிஸ்னஸ் என்ற சொல்லின்றதும் அது எங்களுக்கு ஒரு பெரிய விளங்குவது வந்து இந்த சிறிய சிறிய முயற்சிகள் கைத்தொழில் நாட்டினுடைய புதிய அபிவிருத்தி முயற்சிகளை வந்து விழுங்கு ஏப்பம்படுகிற அளவுக்கு வளர்ந்திருக்கின்றதும் அந்த பூதாகாரமான அந்த சூழலுக்கு வந்து நாங்கள் எதிர்த்து அதற்கு எதிராக நாங்கள் செயற்படுறதற்கான ஆற்றலும் கூட இருக்கிறதா என்றது ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு அரசை பொறுத்தவரையில் வந்து வங்குரோத்து அடைந்த நிலைமையில் வந்து மண்டியிட வேண்டிய ஏனைய நாடுகளுடைய காலடியிலே விழுந்து கிடக்க வேண்டிய ஒரு பாரதூரமான நிலைமையில் போயிருக்கும் பொழுது இன்றைக்கு அவர்கள் சொல்கிறதை ஏற்றுத்தான் ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இல்லாவிட்டால் வந்து அடுத்து என்ன செய்கிறது, இதுதான் நீங்கள் இன்னதான் செய்யலாம் என்று சொல்லி அந்த ஒரு ஒரு எங்களுடைய ஊர் வளமை ஒன்று இருக்கு, சீலை இரவல் கொடுத்தவள் குண்டி பலகையோட திரிஞ்சவள் ஏனண்டா நான் எந்த சீலை இவள் மண்ணுக்கு இருந்தால் பழுதா போகணுமாண்ட இங்கே திரியிறான்னு பலகையோட பின்னால் போனாண்ட ஒரு ஒரு ஊர் பழைய ஒரு கதை இருக்குது. அது மாதிரி இன்னது தான் செய்யணும், இல்லாட்டி காசு இல்லை என்ற மாதிரியான ஒரு நிலைமையில் நாங்கள் இன்றைக்கு போய் எங்களுடைய நாடு ஒரு மிக சீரழிந்த நிலைமையில் வந்து நாங்கள் இருக்கிற ஒரு நிலைமை. எங்களுக்கு அதை சொல்லி நாங்கள் கவலைப்படுவதை தவிர வேறு வழி இல்லை.
இதுபோல இறுதியான கேள்வியாக, புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் எண்ணெய் நிறுவனங்களின் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை குத்தகைக்கு எடுத்து நடத்தும் குறைந்த கூலி உழைப்பை வழங்கி அதில் கமிஷன் பெறும் உத்தியோகம் அல்லது வியாபார முயற்சி அல்லது வங்கிகளிடம் மீளா கடன்களை பெற்று அதனூடாக சூப்பர் மார்க்கெட் என்று சொல்லப்படும் நிறுவனங்களை நடத்துவது அல்லது வேறு தொழில்களை நடத்துவது என்பது போன்ற தொழில் முயற்சிகளால் திரட்டிய பணத்தை கொண்டு நாட்டுக்கு திரும்பி அங்கு பாரிய கைத்தொழில்களில் ஈடுபடலாம், அந்நிய செலவாணி எங்களுக்கு தேவை, வாருங்கள் வாருங்கள் என்று ரணில் அரசு அழைக்கின்றது. இங்கிருந்து எங்கள் அன்புக்குரிய ரம்பா புருஷன் போன்ற தொழிலதிபர்களும் விமானங்களில் படைபடையாக திரண்டு வருகின்றனர். அவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
இதில் வந்து நாங்கள் முதலீடு செய்வதற்கான வழிவகைகள் என்ன, இதில் நீங்கள் செய்யலாம், என்னத்தில் செய்யக்கூடாது, என்ன மாதிரி என்றது பற்றி எங்களுக்கும் அதிகம் இதை சொல்கிறதுக்கு அல்லது அவர்களை இன்னதைத்தான் செய்யுங்கள் என்று சொல்கிறது கூட எந்த ஒரு நிறுவனமயப்பட்ட ஒரு அமைப்போ எல்லோ செயற்பாடுகளும் இல்லாததும், மற்ற பக்கத்தில் இப்போ அவர்கள் வந்து அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு அது எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு குறைபாடு. இன்ன இடத்துல இன்னதை செய்யலாம் என்னன்றதை வந்து வழிகாட்டுவதற்குரிய ஆலோசனை சொல்வதற்குரிய நிலைமையில் கூட ஒரு நிறுவனமயப்பட்ட செயற்பாடுகளுக்கான ஒரு ஆணித்தரமான கொள்கைகள் உள்ள, அது ஒரு பொருளாதார அபிவிருத்தி சம்பந்தமாக இருக்க, சாதாரணமாக நாங்கள் கைத்தொழில் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு எங்களுடைய பிறப்போட வாழ்வியலோடு ஒன்றிணைந்த விவசாயத்துக்கு இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறது என்கின்ற அழிவு நிலைமையில் நாங்கள் போக வேண்டிய, அதாவது பிறப்போடு ஒட்டிய எங்களுடைய வாழ்வியலோடு ஒட்டிய விவசாயம், கடல் துறை. இன்றைக்கு ஒரு கிலோ மீனுடைய விலை என்ன ஊரில், அல்லாவிட்டால் ஒரு கிலோ கத்திரிக்காய் இந்த விலை சந்தை விலை என்ன, அது ஏறிக்கொண்டே போகின்றதே ஒழிய இந்த விஷயங்களில் வந்து சாதாரணமான நிலைமையிலே வந்து எங்களால் வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வழிப்படுத்த முடியாத மிக ஒரு தொய்வு நிலையில் நாங்கள் இருக்கிற நாங்கள் பாரிய கைத்தொழில் முயற்சிகளை பற்றிய ஆலோசனை என்றது ஒரு கேள்விக்கிடமான ஒரு விடயமாகத்தான் எனக்கு படுகின்றது. இது பொதுவாக ஒரு அது கொள்கை வகுப்பு திட்டமிடல் இதுகளில் வந்து நாங்கள் பின்தங்கியே இருக்கிற ஒரு பெரிய ஒரு நிலைமை. இலங்கைக்கும் நீங்கள் குறிப்பிட்டது போல தனியே இது இல்லை, இலங்கையை பொறுத்த மட்டில் அயலில் இருக்கிற நாடுகளோடு ஒப்படைக்கல கூட நாங்கள் மிகவும் இதுகளில் பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கிறோம். ஆகவே இது ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு இடம் இல்லை என்பதும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து நாங்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்தவர்களே கூடுதலாக தங்கியிருக்க வேண்டிய ஒரு நிலைமை. ரணில் கூப்பிடுறது மட்டுமல்ல, சாதாரணமாகவே வந்து ஒவ்வொரு மக்கள் இன்றைக்கு அன்றாட வீட்டு ஒரு வாழ்வியலுக்கை வந்து எப்போ வெளியிலேருந்து காசு வேறுமென்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இது தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, இது முற்று முழுக்க ஒரு புலம்பெயர் தேசத்தில் சமூகத்தினுடைய பொருளாதாரத்திலே நம்பி இருக்க வேண்டிய ஒரு நிலைமை, அதுவும் கூட இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக தென்படுகின்றது.
கடந்த கால ஆட்சிகளில் பழிபோடாது புதிதாக ஆட்சி அமைக்க துடிப்பவர்கள் கவனிக்க வேண்டிய, உழைக்க வேண்டிய பல்வேறு விடயங்களை எங்களுக்காக மக்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு பன்னூறு நன்றிகளோடு விடைபெறுகின்றோம். வணக்கம்.
நன்றி.